வணக்கம், இது அலையொலி செய்தி ஊடகம். புக்கிட் செலாரோங் தோட்ட தமிழ் பள்ளியில் கடந்த வாரம் அனைத்துலக யோகா தினத்தை முன்னிட்டு யோகா பயிற்சி அறிமுகம் காலை 8 முதல் 9 மணி வரை மாணவர்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நிகழ்ச்சியில் முன்னாள் தலைமை ஆசிரியரும் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளருமான திருவாளர் முனுசாமி முனியாண்டி அவர்கள் கலந்து கொண்டார். நல்வாழ்விற்கான ஓர் அணுகுமுறை யோகா கலை என்கிற விழிப்புணர்வை தமிழ் பள்ளி மாணவர்களிடையே கொண்டு சேர்ப்பதுதான் எங்களின் தலையாய நோக்கமாகும் என்று திருவாளர் முனுசாமி அவர்கள் தமது கருத்தினை புலப்படுத்திக் கொண்டார். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை கொண்டு நம்மை பயிற்றுவிக்கும் கலை யோகா கலையாகும் என்று பள்ளியின் தலைமை ஆசிரியர் குமாரி அல்லி ஐயாறு அவர்கள் கருத்துரைத்தார். கூலிம் இந்து சங்க வட்டார பேரவையின் தலைவர் திருவாளர் மாரியப்பன் சிம்மாசனம் அவர்கள் தலைமையுரை ஆற்றினார். இந்து சமயம் வளர்வதற்கும் அதன்பால் உள்ளடங்கிய இது போன்ற கலைகள் வளர்வதற்கும் அனைவரின் ஒத்துழைப்பும் அவசியமாகும் என்றார். கூலிம் இந்து சங்க வட்டார பேரவையினர் இப்பள்ளியில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் காலை சிற்றுண்டி வழங்கியதோடு மட்டுமல்லாமல் பள்ளியில் உள்ள ஒலிபெருக்கி சாதனத்தை நன்முறையில் பழுது பார்க்கும் செலவினையும் ஏற்றுக்கொண்டனர்.